ஒற்றுமை ஒரே இலக்கு. வார்த்தையின் வாழ்கொண்டு கருத்துக்கள் மோதும் சமர்க்களம்.
நேர்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்கிறோம். நேருக்கு நேரில் இணைந்து கொண்டிருக்கின்றீர்கள்.
ஐநா வந்து ஐநாவுக்கு கொண்டு போகிறோம், ஐநாவுக்கு கொண்டு போகிறோம் என்று தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறீர்கள். இந்த மக்கள் கொல்லப்பட போகிறார்கள், இது ஒரு நெருக்குதலுக்கு போக போகிறது என்று தெரியும். அப்பொழுது அங்கிருந்து ஐநா தானே வெளியே வந்தது? யூஎன் வெளியே வந்ததா இல்லையா? வந்ததா இல்லையா? அப்ப அந்த வெளியேறி அந்த மக்களை கொலை செய் என்று சொல்லி இலங்கை அரசாங்கத்துக்கு வழிவிட்டு கொடுத்து அந்த யூஎன் இன்றைக்கு நீங்கள் அந்த யூஎனுக்கு போய் நிற்கிறீர்கள். யூஎனுக்கு நீங்கள் சொல்வது முழுக்க
ஆனால் அதற்கான கொஞ்சம் பாருங்க, அதற்கு பிறகு யூஎன் என்ன செய்தது நீங்கள் பார்க்கணும்.
ஆதாரங்களை இல்லை இல்லை இல்லை
அதுக்கு பிறகு என்ன செய்தது என்று பார்க்கணும்.
மக்கள் கொன்றளிக்கப்பட்டு விட்டார்கள். நீங்கள் இங்கிருந்து ஒரு வணங்காமண் என்று ஒரு கப்பலை கூட அனுப்பியவர்கள் இங்கே தான் இருக்கிறீர்களோ தெரியாது.
அதை
எல்லாவற்றையும் செய்ய எந்த ஒரு வழிமுறை சாத்தியப்படாத வழிமுறைகளை பற்றி மட்டுமே சொல்லி நீங்கள் மக்களை தொடர்ந்து ஏமாத்துறீர்கள். ஒரு நேர்காணல் பார்த்தேன். இந்த போர்க்குற்ற விசாரணை நிரூபிக்கப்பட்டால் எங்கள் Tamil Eelam கிடைத்திடும் என்று ஒருவர் சொல்லுகிறார். நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி தான். அப்ப இதெல்லாம் என்ன விதமான நம்பிக்கை நீங்கள் மக்களுக்கு கொடுக்க? நீங்கள் செய்வது எல்லாமே மக்கள் விரோத அரசியல்.
கொஞ்சம் பாருங்க,
அதே முதல் நீங்கள் மக்களுக்கு தெளிவாக சொல்லி விடுங்கள், எங்களுக்கு வந்து இதுக்கு மேல போக முடியாதுன்னு சொல்லுங்கள். நீங்கள் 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 நீங்கள்
நீங்கள் கொஞ்சம்
சொல்லுங்க ஐயா, மைக் மைக்.
நான் சொல்லுகிறேன் பங்களாதேசிலே ஒரு இனப்படுகொலை நடந்தது. அதே போல மியான்மரிலே இனப்படுகொலை நடந்தது. அதே போல இவர் சொன்ன மாதிரியான மற்ற நாடுகளே இனப்படுகொலை நடந்தது. இதற்கு ஐநா தந்த பதிலுக்கு பதில் என்ன? ஒரு உதாரணம் சொல்லுங்கள்.
ஓம், கிழக்கு தீமோர்லேயும் படுகொலை நடந்தது, சவுத் சூடான்லேயும் இனப்படுகொலை நடந்தது, கொசாவிலையும் படுகொலை நடந்தது.
ஓ
அங்கே எல்லாம் தீர்வுகள் வந்தது.
என்ன?
கிழக்கு தீமோருக்கு அமெரிக்கா நேரடியாகவே ஆயுத பயிற்சியும் கொடுத்து ஆயுதங்களும் கொடுத்து கொண்டிருந்தது. ஆனால் அங்கத்தே மக்களுடைய ஒன்றுபட்ட எழுச்சி தான் அந்த நாட்டுக்கு விடுதலையை பெற்றுக் கொடுத்தது.
நிச்சயமா இல்லை, நிச்சயமா இல்லை.
சரியா?
கிழக்கு தீமோரை வந்து அடிமைப்படுத்துறதுக்காக அமெரிக்கா செய்த ப்ரோக்ராமில் இன்றைக்கு கிழக்கு தீமோரில் நெருப்பெரியுது. சவுத் சூடானில் வந்து இன்றைக்கு முந்திய விட ஆக்கள் கனக கொல்லப்படுகினோம். முந்தி பரவாயில்லை ஓரளவுக்கு, ரைட். அமெரிக்கன் தண்டை நலனுக்காச்சு அவனே இனப்படுகொலை செய்கிறான் ஐயா போய், அவனே உலகம் முழுக்க பிச்சு தின்றான். என்ன சிரியாவில் நடக்கிறான், ஆப்கானிஸ்தானில் பச்சையாக கொண்டு துளைக்கிறான். அவன்கிட்ட போய் நீங்கள் அமெரிக்கா செய்தன்னு சொல்றீர்கள். சனத்தை பே காட்டாதங்க ஐயா. நீங்கள் இப்போ நீங்க தானே சொன்னீங்க, இப்போ நீங்க தானே சொன்னீங்க கிழக்கு தீமூர்ல அப்படி செய்றான், இங்கே அப்படி செய்றான், அங்கே அப்படி செய்றான்னு சொல்லி.
அமெரிக்கா செய்யும் சொல்றீங்க. கிழக்கு தீமோர் மக்கள் போராட்டத்தால் நீங்கள் கதைக்கிறத வேண்டிக் கொள்ளுங்க.
இல்லை இல்லை, அமெரிக்கா செய்யும் என்று அவர் சொல்ல இல்லை, மக்கள் அவர் சொல்லல, நானும் கேட்டுட்டு தான்.
மக்கள் போராட்டத்தால் அந்த வெற்றி வந்து சொன்னாங்க. கிழக்கு திமோருக்கு அந்த அந்த இந்த கிழக்கு திமோர் மக்கள் போராட்டத்துக்கு எதிராக அமெரிக்கா அந்த ஆயுதங்களை இந்தோனேஷியாவுக்கு கொடுத்தது.
கிழக்கு திமோர்ல வந்து கன அமைப்புகள் இருந்தது. அமெரிக்கா சார்பான ஒரு அமைப்பு வந்து
இந்தோனேஷியாவுக்கு கொடுத்தது, ஆயுதங்களையும் கொடுத்து அறிவுரையும் கொடுத்து பயிற்சியும் கொடுத்தது. எப்படி இலங்கையில் செய்தோ அதே மாதிரி செய்தது. ஆனால் அந்த மக்களுடைய ஒன்றுபட்ட எழுச்சி தான் அந்த விடுதலையை கொண்டது.
அமெரிக்காவுடைய நலனுக்காக அங்கே ஒரு ஆட்சி அமைக்கப்பட்டு இன்றைக்கு கிழக்கு திமோர்ல நெருப்பெரியுது. இன்றைக்கு கிழக்கு திமோர்ல படுமோசமாக கொல்லப்படுகிறார்கள் மக்கள்.
இப்போ இந்தியாவும் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இந்தியாவிலையும் இப்போ நெருப்பெரியுது. நெருப்பு எப்பவும் எரிஞ்சோண்டு தான் இருக்க போது அதான் அரசியல், அதான் அரசியல், அதுதான் அரசியல்.
இந்தியா சுதந்திரம் அடையவே இல்லை.
அவ எங்கெங்க இருக்கோ அங்கே அந்த இடங்களை அவங்க அழிக்கிறதான் இந்த யூரோப்பு நாடுகளின் இது தங்களுடைய பொருளாதார நலனுக்கு எங்கே இடம் இருக்கோ அந்த இடத்த அங்கே எங்கே அந்த அரசியல் தலைவர் பிளவுடுகிறோ அதை தங்களுக்கு சாதகமாக கொண்டு அந்த நாடுகளை அழிக்கிறதான் அவங்கள்ட்ட கொள்கை.
இல்லை
ஆனால் அங்கே உள்ள மக்களும் அந்த அரசும் தங்களை பாதுகாப்பதில் உறுதியாக இருந்தால் நாங்கள் இப்போ எங்களுக்குள்ள பிரச்சனைகளை குறைத்து கொள்ளலாம் என்று
உங்களுக்கு 8
இல்லை
விராம விடுகிறேன்.
மணிக்கால மேல அமெரிக்கா.
இல்லை ஒரு என்ன விஷயம்னு சொன்னால், நாடு கடந்த தமிழ் அரசுன்ற ஒரு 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 அமைப்பை வச்சிருக்கிறீங்கள். உண்மையில அப்போ இது வந்து நாட்டில் இருந்த ஒரு ஒரு தேசிய அரசுன்ற என்னும் ஒரு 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 பிரதி. அப்படின்னு சொல்லிக்க அது ஒரு அரசியலை அங்கே எடுத்துக்கொண்டு போனது, அது போராட்டத்தை நடத்தினது. இன்றைக்கு அந்த அங்கே ஒரு அரசு இல்லை. அதுக்கு வந்து நீங்கள் இங்கே செய்கிற ஒரே ஒரு வேலை, அது அந்த அரசு அங்கே என்ன செய்தன்றதை பற்றி எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு தேசிய விடுதலை போராட்டத்தை நடத்தினது. அதுக்கான இராணுவ கட்டமைப்புகள் அதில் இருந்த அதனுடைய எல்லா வழிமுறைகளையும் வச்சிருந்தது. அதில் இருக்கக்கூடிய சரிதவறுகள் வேறு பக்கம் இருந்தாலும் ஆனால் போராட்டம் அங்கே நடைபெற்றது. அதன் ஒரு பிரதியாக நீங்கள் இங்கே இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் இன்றைக்கு இதுவரைக்கும் நாங்கள் கதைச்ச விஷயங்கள் எல்லாமே இந்த போர்க்குற்ற விசாரணை என்ற ஒரு ஒரு லொபி அரசியல் தவிர்த்து நீங்கள் செய்யக்கூடிய வேறு என்ன வேலை இங்கே இருக்குதுன்னு நான் ஒரு கேட்க வரும். அடுத்தது, இன்றைக்கு ஊரில் வந்து சனங்கள் தங்களுடைய 2009க்கு பிறகு தங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ரோட்டில் இறங்கி சனம் போராடுது. காணாமலாக்கப்பட்டவரை பற்றி போராடுது, நிலங்களை பற்றி இது போராடுது, அரசியல் கைதிகளுக்காக போராடுது, புத்தர் சிலைகள் வைக்கப்படுறதுக்காக போராடுது, எல்லாத்துக்குமே போராடுது. அதுக்கான வகையில் நீங்கள் ஒரு ஒரு தேசிய அரசு நீங்கள் சொல்லிக்கொள்கிறீங்க. அந்த அரசா உங்களுக்கு நீங்கள் செய்த வேலைகள் என்ன? அந்த அங்கே இருக்கிற மக்களோட போராட்டம் கூட எந்த வகையில் நீங்கள் உங்களை இணைச்சு கொண்டீங்கள்? அல்ல அதுக்கான என்ன திட்டம் வச்சீங்கள்? அல்ல அதை குறைந்தபட்சம் புலம்பெயர் சூழல்லையாவது அந்த போராட்டங்களுக்கான ஆதரவு தளங்களை இங்கே எந்த இருக்கக்கூடிய மற்ற சக்திகள் எங்கே ஒருங்கிணைச்சீங்கள் என்ற கேள்வி.
இது நியாயமான கேள்வி நினைக்கிறேன். ஒரு நியாயம்.
நியாயமான கேள்வி. இதுகள் எல்லாமே நாங்கள் செய்திருக்கின்றோம். அங்கே ஒவ்வொரு முறையும் போராட்டம் நடக்கும்போது இங்கே நாங்கள் டவுனிங் ஸ்ட்ரீட்டுக்கு முன்னுக்கு போராடி இருக்கின்றோம். நீங்கள் வந்திருக்காமல் இருக்கலாம், ஆனால் வந்து நாங்கள் போராடி இருக்கின்றோம். ஆனால் தொடர்ந்தும் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டு மட்டும், ஆனால் யூகேல மட்டும் இல்லை, நாங்கள் பிரான்ஸ், ஜெர்மனி, மற்றது USA, Canada எல்லா இடமும் போராட்டங்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, உலக நாடுகள் அத்தனை, ஒரு நாடு அமெரிக்கா மட்டும் நாங்கள் காய்ச்சி கொண்டிருக்கே இல்லை. நாங்கள் வந்து இப்போ உலகத்தில் இருக்க மற்ற நாடுகளுக்கு எல்லாம் கதைக்கிறோம். கிட்டத்தட்ட 31 நாடுகள் இது கையெழுத்து போட்டது இந்த ரெசல்யூஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம்னு சொல்லி. அதாவது வந்து இந்த அமெரிக்கன் ரெவல்யூஷன் வரும்போது 31 நாடுகள் வந்து கையெழுத்து போட்டது நாங்கள் இதை ரெசல்யூஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு. அவர்களை நாங்கள் எங்களுடைய வெளிநாட்டை அமைச்சு வந்து அவர்களை கொஷன் பண்ணி கொண்டிருக்கின்றது. அவர்களை இன்றைக்கு கேட்டும் அவர்கள் அதுக்கான சந்தர்ப்பம் வரும்போது அவர்கள் தங்களுடைய வாயை கட்டாயம் திறப்பார்கள். ஆக அமெரிக்கா, இந்தியா மற்ற இதுகளை பற்றி நாங்கள் இது பண்ணல. மற்ற ரெண்டாவது, இலங்கையில் வந்து 7 கொமிஷன் வைக்கப்பட்டது. அதில் இருந்து ஒரு ரிப்போர்ட்டும் கூட வெளியில் வந்ததில்லை. அப்போ இன்னொரு கொமிஷன் இப்போ வந்தபோது, இதாவது வந்து இந்த போர்க்குற்ற விசாரணை வந்தபோது நாடு கடந்த அரசாங்கம் என்ன யோசிச்சேன்னு சொன்னால், நாங்கள் இதை எப்படி கையாள போடுகின்றோம், ஏனென்றால் ஒரு கொமிஷனில் இருந்த ரிப்போர்ட்டும் வெளியில் வரையில என்ற காரணத்துக்காண்டி அப்போ நாங்கள் இதுக்கு என்ன மாற்றிட்ட வைக்க போகின்றோம் என்ற காரணத்துக்காக தான் இந்த மானிட்டரிங் அண்ட் அக்கௌண்டபிலிட்டி பேனல் உருவாக்கப்பட்டது. ஏண்டா எங்களுடைய ஆக்கள் போய் இப்போ சொல்கிற மாதிரி நாங்கள் விவேகானந்தரை எடுத்தால் பார்க்கலாம். விவேகானந்தர் வந்து என்னென்று இவ்வளோ ஃபேமஸாக வந்தவர் என்ற காரணம் என்றால், அமெரிக்காவில் போய் அன்றைக்கு அவர் வந்து ஹிந்துசத்தை பற்றி கதைச்சது வந்து அவர் அமெரிக்கருக்கு பேச இல்லை, அவர் வந்து இந்தியன்ஸுக்கு பேசினார். உங்களுடைய ரிலிஜன் எப்படியான ஒரு பெரிய ரிலிஜன்ன்றது. அதுக்கு பிறகுதான் அவ்வளோ அவர் ஃபேமஸாக வந்து உலகத்தில் அந்த இந்தியாவுக்கே விடுதலைக்கான இதுகளை உருவாக்கினார். ஆனால் அது மாதிரி ஒரு வெள்ளக்காரர்கள் சொல்கிறத வந்து மதிக்கப்படும், ஒரு இண்டிபெண்ட் பொடி வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் மதிக்கப்படும் என்ற காரணத்துக்காக அதை மானிட்டர் பண்ணி இப்போ வந்து முதலாவது ரிப்போர்ட் இவ சப்மிட் பண்ணியிருக்கிறான். அந்த ரிப்போர்ட்டை நீங்கள் எல்லாரும் இந்த வெப்சைட்டில் போய் பார்க்கலாம். இது இந்த லீஃப்லெட் நான் கொண்டு வந்துருக்கிறோம், நீங்கள் எங்கள்கிட்ட பண்ணி கொண்டு போகலாம். அந்த இந்த இந்த நிபுணர்கள், இதில் இருக்கிற அத்தனை நிபுணர்களும், அதாவது வந்து ஜெஃப்ரி ராபர்ட்சன் என்பவர், இவரை பற்றி இலங்கையிலேயே தெரியும். என்ன ரீசன் என்று சொன்னால், பா கவுன்சிலில் வந்து சிராணி பண்டாரநாயக்காக வாதிட்டா, சிங்களவருக்கே தெரிஞ்சவரா. அவர் இப்போ வந்து எங்களுக்கு மனித உரிமைக்காக வந்து அவர் வந்து என்ன சொல்லுகின்றார் என்று சொன்னால், இலங்கையில் ஒரு விசாரணையை நடத்தப்படவில்லை என்று. அவருடைய இன்டர்வியூஸ் எல்லாமே வந்து அந்த வெப்சைட்டில் இருக்குது, அவர் என்ன சொல்லி இருக்கின்றார் என்பார். அது மாதிரி இதில் இருக்கிற மற்றது ரிச்சர்ட் ரோஜர் என்பார், அவர் இன்றைய கம்போடியாவில் வந்து இருக்கிற இன்வெஸ்டிகேஷன் அவர் பங்கு பற்றி கொண்டிருக்கின்றார். ஜெஃப்ரி ராபர்ட்சன் என்பவர் வந்து சீராலியோன் இதில் வந்து சரியா, சீராலியோன்ல வந்து அந்த
இப்போ நீங்க அந்த அந்த அதுல இருக்க நிபுணர்கள் ஒவ்வொருத்தரை படி சொல்றீங்க, அவர் சொல்ற பதில்ல உங்களுக்கு திருப்தியா? நீங்க தான் அந்த கேள்வி கேட்டீங்க அவர்கிட்ட.
இல்லை, முதலாவது வந்து நீங்கள் சொல்கிற நீங்கள் செய்த வேலைகள் அத்தனையுமே திருப்பியும் திருப்பியும் அந்த லொபி அரசியல் தவிர்த்த வேறு எதுவுமா எனக்கு தெரியலை.
இல்ல லொபி அரசியல்
ஏனென்று சொன்னால் ஒன்று வந்து இன்றைக்கு ரெண்டு இளைஞர்கள் யாழ்ப்பாணத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டுச்சுன்னா அந்த டைமில் அப்படியான இல்லை இல்லை அதுக்கான அதுக்கு இல்லை இல்லை அது இல்லை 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 ஒரு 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 அடையாள போராட்டங்களை பற்றி நான் நீங்கள் அடையாள போராட்டங்களை பற்றி நான் கதைக்கல.
அதுக்கு நாங்கள் வந்து ஸ்ரீலங்கன் எம்பாசிக்கு முன்னுக்கு கொஞ்சம் பாருங்க, ஸ்ரீலங்கன் எம்பாசிக்கு முன்னுக்கு நாங்கள் போராட்டம் நடத்தினாங்க. அன்றைக்கு அடையாளம் இல்லை.
அதாவது வந்து இன்றைக்கு அந்த மக்கள் சந்திக்கிற பிரச்சனைகளுக்கான தொடர்ச்சியான ஒரு அரசியலும் தொடர்ச்சியான போராட்டங்களும் அங்கே இல்லை. அதை செய்ய வேண்டிய பொடியாக வந்து நீங்கள் இல்லாமல் இருப்பீங்களா இருந்தால் அந்த அரசியலை கதைக்கிறதுக்கு உங்களுக்கு இப்போதைக்கு அருகதை இல்லை. ஏனென்று சொன்னால் இல்லை இல்லை அடையாள அரசியல்கள் மட்டும் அடையாளத்துக்கு ஒரு போராட்டம் மட்டுமே.
நாங்கள் தொடர்ந்து அடையாளத்துக்கு நாங்கள் போராட்டம் வைக்கலைன்னா நாங்கள் தொடர்ந்து அதே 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 நேரம் வந்து நாங்கள் அந்த நேரம் இங்கே இவர் இருந்தவர் யாரென்றால் முதலமைச்சர் இருந்தவர்.
அதை தொடர்ந்து என்ன போராட்டங்கள் நடத்துனீங்க?
முதலமைச்சர் இருந்தபோது அவர்களை சந்தித்து நாங்கள் மனு கொடுத்த நாங்கள் இதை வந்து அவர் வந்து இதை எடுக்கணும் என்று சொல்லி அது ரெண்டாவது வந்து நாங்கள் உலக நாடுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி இருக்கிறோம், இது வந்து எடுக்கப்பட வேண்டிய விஷயம்.
இல்லை, நீங்கள் மனு கொடுக்கிறதான் அரசியல் என்று சொன்னால் இல்லை, உங்களோட மனு கொடுக்கிறதும் அதாவது எந்த அரசுகள் எந்த ஆதிக்க சக்திகள் எங்களை மக்கள் ஒடுக்குதோ அந்த அரசுகள்கிட்ட தான் போய் மனு கொடுக்கிறதும் இன்றைக்கு
அப்போ இந்த இல்லை மற்ற போராட்டம் மட்டும் அந்த ஆதிக்க சக்திகள் மட்டும் இல்லை. நீங்கள் சொல்லுகின்ற நீங்கள் அமெரிக்கா மற்ற நாடுகளை பற்றி நாங்கள் வந்து எத்தனையோ நாடுகளோட காய்ச்சி கொண்டிருக்கிறோம். எத்தனையோ நாடுகளை யார்
அது எந்த நாடுகள், அது எந்த நாடுகள், அதெல்லாம் என்னென்று எங்களுக்கு நட்பு நாடுகளாக மாறுது.
கொஞ்சம் பாருங்க, ஜெர்மனியோட கதைக்கிறோம்.
ஜெர்மனி வந்து ஜெர்மனி எந்த காலத்தில் உங்களுக்கு நட்பு நாடாக வந்தது?
ஜெர்மனி கொஞ்சம் பாருங்க, ஜெர்மனி கொஞ்சம் பாருங்க, ஜெர்மனியோட கதைக்கிறோம். ஜெர்மனி தான் முதல் முதல் அங்கே இன அழிப்பு நடக்கும் போது அதை ஸ்டாப் பண்ணு சொல்லி ஒரு ரெசல்யூஷன் கூட கொண்டு வர விழிக்கிட்டது. அதே நேரம் வந்து என்ன மெசடோனியா அந்த நாடுகள் தான் இன்றைக்கு மட்டும் இதெல்லாம் அங்கே இருந்து அந்த ஜுகோஸ்லாவியாவிலிருந்து பிரிஞ்சு வெளியில வந்த நாடுகள். அது மாதிரி வேற வேற கணக்க நாடுகள் இருக்கு. மொரிசியஸ் இருக்குது, சரியா, சவுத் சுடான், சரியா. அப்படியான கன நாடுகளோட நீங்கள் வந்து ஆதிக்க சக்திகளை பற்றி தான் நீங்கள் பேசி கொண்டிருக்கிறீர்கள் இருக்குல்ல. ஆதிக்க சக்திகளை மட்டும் பேசாதீங்க. நாங்கள் ஆதிக்க சக்திகளோட மட்டும் நாங்கள் தொடர்பு வச்சு கொண்டிருக்கல. பல நாடுகளில் நீதி நியாயம் என்பது வந்து உலகத்துக்கு சமமான விஷயம். அந்த உலகத்துக்கு சமமான நீதி நியாயத்தை தான் கேட்கின்றோம். பேசாமல் நாங்கள் ஒரு எதிர்ப்பு கதைகளை கதைச்சு ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணலாம்னு நாங்கள் யோசிக்கிறோம். எல்லாரையும் இதுக்கு கூப்பிட்ட உடனே வாங்குவோன்ட்டு சொல்லி. ஆனால் இன்னொரு விஷயம் நீங்கள் கேட்கலாம், சில போல இந்த அளவு ஆர்ப்பாட்டம் ஜல்லிக்கட்டுக்கான ஆர்ப்பாட்டம் நடந்தது ஏன் அது வந்து 2009ஆம் ஆண்டு நடக்கப்படவில்லை என்றதை கூட நீங்கள் கேட்கலாம், சரியோ. அப்ப இனமாக, ஒரு இனமாக தமிழ் இனம் ஒன்றுபட்டு ஒரு செயல்பாடை செய்யறதுக்கான செயல்பாடை நாங்கள் இந்தியாவிலேயும் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். மறைமுகமான சில விஷயங்களை ஒரு 2010ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பை நீங்கள் இவ்வளவு கொஞ்சம் 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு, அது 10ஆம் ஆண்டுக்கு பிறகு நாங்கள் ஒரு அரசியல் நிலைப்பாட்டோட ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பை வந்து நீங்கள் குறை கூறிக்கொண்டிருக்கின்றீர்கள். நாங்கள் கன விஷயங்களை செய்திருக்கிறோம். முதலாவது வந்து 3 ரெசல்யூஷன்ஸை பாஸ் பண்ணி அதுக்கு இன்றைக்கு மட்டும் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதான் independent international investigation, protection for Tamils, நார்தன் ஈஸ்ட் வந்து ஃபுல்லாக ப்ரொடெக்ட் பண்ணப்பட வேண்டும், அங்கே வந்து இராணுவம் இருக்கக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து போராடி கொண்டு வருகின்றோம். மூன்றாவது வந்து ரிஃபரண்டா, அதாவது தமிழ் மக்களுடைய இதை வந்து டிஎன்ஏ வந்து இது பண்ணுறதுக்கு டிஎன்ஏ மட்டும் எடுத்துக்கொண்டு போக முடியாது. ஆனால் தமிழ் மக்களுக்கு ஒரு ரிஃபரண்டம் வேணும். தமிழ் மக்களுடைய டெஸ்டினேஷனை வந்து டிசைட் பண்ணுறது வந்து தமிழ் மக்களே தான் என்ற கருத்தின் கீழே தான். இன்றைக்கு நீங்கள் என்ன செய்றீங்கன்னு சொன்னால் இந்த கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்டால் கடைசியில் 2/3 பார்லிமெண்ட்டுக்குள்ளே கிடைக்கணும். அதுக்கு வந்து தமிழ் மக்களின் வாழை முறுக்கித்தான் அந்த 2/3 அவர்கள் அங்கே இருந்து பெறுவார்கள். அதே நேரம் வந்து அடுத்த பெரிய டேஞ்சர் இருக்குன்னு சொன்னால் 2/3 கொண்டு போய் இது பண்ணணும்.
சரி சரி, அந்த இது விஷயம் முதல்ல சொன்ன விஷயத்துக்கு வரேன். மகேந்திரன் நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க மகேந்திரன்.
இல்லை, நான் நீல சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்ன சொன்னால், நான் ஒரு மக்களான மக்களாக இருந்து கதைக்க வலிக்கிறேன். நான் ஒரு அமைப்பு ரீதியாகவோ ஒரு ஸ்தாபன ரீதியாக இருந்து கதைக்கல. நான் மக்கள். ஆகவே இந்த மக்கள் என்ற அடிப்படையில் நான் இந்த ரெண்டு கருத்தையும் ஒப்பிட்டு பார்த்தேன். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் கருத்தையும் நாடு கடந்த அரசாங்கத்தின் கருத்திலையும், அவங்க இந்தியா மற்ற மற்ற சர்வதேச நாடுன்னு சொன்னால் இவங்க ஒரு சர்வதேச விசாரணை ஊடாக இந்த பிரச்சனையை கிளியர் பண்ணலாம் உண்டு. இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது மக்கள். இந்த மக்கள் சக்தியினுடைய பலத்துக்கு நிகர் எதுவுமே கிடையாது. இந்த மக்கள் இந்த போராட்டத்தை பற்றி முழுமையாக உணரப்பட்டு இந்த விடுதலையை பற்றி சிந்திக்கப்பட்டு அதனூடாக ஐநா சபைக்கோ இந்தியாவுக்கோ அமெரிக்காவுக்கோ பதில் சொன்னால் அது கேட்கும். நாங்கள் மக்களை விட்டு கொண்டு நாங்கள் சொல்கிறது அமெரிக்காவுக்கோ இந்தியாவுக்கோ கேட்க மாட்டா, கேட்காது, தூக்கி குப்பையில் போடும். ஆகவே மக்களை வழி நடத்துகிற வேலை திட்டம் இந்த அமைப்புகள்கிட்ட இருக்குது என்று பார்த்தா இங்கே இருந்து எனக்கு தெரியல. மக்கள் அங்கே இது Srilanka வில் உள்ள மக்களுக்கு நாடு கடந்த அரசாங்கமோ தமிழ் தேசிய கூட்டமைப்பு அங்கே இருந்தாலும் போட்டுக்கா வராங்கன்னு செயல்படுது. நாடு கடந்த அரசாங்கம்ன்றது Srilanka வில் இருக்க மக்களுக்கு தெரியாது. போராட்டமும் விடுதலையும் வந்து அந்த மக்களுக்கு, அந்த மக்கள் தான் இப்போ அடக்கப்பட்டிருக்காங்க, அந்த மக்கள் தான் ஒடுக்கப்பட்டிருக்காங்க, அந்த மக்கள் தான் கஷ்டத்தை அனுபவிக்கிறான். நிலம் பறிவு இருக்குது, உணவு பறிவு இருக்குது, கற்பு மானம் பறிவு இருக்குது, சகலதையும் இழந்து தெருவில் நிற்கிற மக்களுக்கு நீங்கள் இங்கே என்ன சொல்கிறீங்கன்றது தெரியாது. அந்த மக்களுக்கு தான் விடுதலை. அந்த மக்களுக்கு விடுதலை வேணுமாக இருந்தால் அந்த மக்களுக்கு சரியான கருத்தை நீங்கள் கொண்டு போகணும். அந்த மக்களை முன் வச்சு அந்த மக்களை முன்னிறுத்தி நீங்கள் அந்த கருத்துக்களை முன்வைக்கணும். இல்லாத பட்சத்தில் நாங்கள் ஐநா சபைக்கு போகிறோம், இந்தியாவிட்ட போகிறோம்னு சொல்லி கொண்டு விடுதலை பற்றி கதைப்பதனூடாக எந்த ஒரு விடுதலையும் பெற முடியாது. ஆகவே இங்கே இருக்கிறதெல்லாம் விடுதலையான கருத்துன்னு சொல்ல முடியாது. ஒரு அமைப்பு சார்ந்த கருத்து. இந்த மக்கள் அந்த மக்களை மையப்படுத்தி செயல்படுவாங்களாக இருந்தால் இந்த போராட்டம் சாத்தியப்படும். இதைத்தான் ஆரம்பத்திலிருந்து அமைப்புகள் செய்து கொண்டிருக்கின்றது நான் நினைக்கிறேன்.
நல்ல நல்ல ஒரு கருத்து இது. இதுதான் நாடுந்த அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர்களாக இருக்கின்ற போராளிகள் மாவீரர் குடும்பங்களை கவனிப்பதற்காக ஒரு அமைச்சே இருக்கின்றது. இங்கிருந்து அங்கிருக்கும் போராளிகள் குடும்பங்கள் மாவீரர் குடும்பங்களை கவனிப்பதற்கும் உதவி செய்வதற்கும் அவர்களுடன் நேரடிய தொடர்புகளை எம்மக்களுடன் தொடர்பு எடுத்து அவர்களுக்கான உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றோம்.
இல்லை நினைக்கிறேன் இங்க ஒரு மிஸ்ஸிங் லிங்க் இருக்கு, இங்க ஒரு மிஸ்ஸிங் லிங்க் இருக்கு, இதுல ஒரு மிஸ்ஸிங் லிங்க் இருக்குதா பாரு. அவரு மக்கள் என்று சொன்னதுக்கும் நீங்க மக்களுக்கு உதவி செய்யறோம் சொல்றதுக்கும் இடையில ஒரு வித்தியாசம் இருக்குதா நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்லுங்க?
ஆமாம் ஆமாம். நான் சொல்கிறது வந்து இப்போ போராளிகள் அமைப்பு நாங்கள் இங்கேருந்து சில செய்கிறோம் என்று சொல்கிற விஷயங்கள் ஒரு சிறு சிறு ஒரு 15 ஒரு 10 15 லட்சக்கணக்கான மக்கள் அங்கே இருக்கிறாங்க. லட்சக்கணக்கான மக்களுடைய பிரச்சனை அங்கே இருக்குது. அதாவது மீனவர் பிரச்சனை, மாணவர் பிரச்சனை, மகளிர் பிரச்சனை, உழைப்பாளிகள் பிரச்சனை, பாட்டாளி மக்கள் பிரச்சனை, ஒட்டு மொத்தத்தில் அந்த சமூகத்தை பாதிக்கப்படுற மக்களை நான் சொல்ல வர்றேன். நான் சொல்ல வர்றது ஒரு சாதாரணமாக ஒரு கொஞ்சம் பேரை மையப்படுத்தி நாங்கள் நாடுகிற அந்த போராளிகள் குடும்பம் ஒரு பாதிக்கப்பட்ட அப்படி அவங்களும் அந்த மக்கள் ஒரு அங்கம். அப்படி அந்த மக்களோட ஒப்பிட்டால் இவர்கள் சிறிதுவ. நான் சொல்ல வர விஷயம் அது பெரும்பான்மையான மக்களுக்கு இந்த கருத்து போய் சென்றிருக்கா? இந்த மக்கள் இந்த விடுதலை பற்றி சிந்திச்சிருக்காங்களா? முள்ளிவாய்க்கால் அது முடிஞ்சிருக்காது. ஆகவே இந்த மக்கள் சரியான முறையை வழி நடத்தப்பட்டிருந்தால் முள்ளிவாய்க்காலில் தோல்வின்றதுக்கு இடமில்லை. வியட்நாம் போகிறாங்க, ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கும். ஆகவே அது ஒரு பெரிய ஒரு வெற்றி அளிச்சிருக்கும். ஆகவே நாங்கள் மக்களுக்கு அந்த கருத்து சென்றடையலை. இந்த போராட்டம் என்றா என்ன, எதிரி என்றா என்ன, அமெரிக்கா என்றா என்ன, ரஷ்யா என்றா என்ன, இப்படியான போராட்டத்தினுடைய தந்திரோபாயத்தை கையாளுற சக்திகளை பற்றி சரியான முறைக்கு வழங்கப்படுத்தலை. இந்தியாவினுடைய தந்திரோபாயம் என்றா என்ன, இதுக்கு கீழே நாங்கள் எப்படி அடக்கப்பட்டிருக்கோம், எங்களை போராட்டம் எந்த நிலையில் போய் கொண்டிருக்குது, இந்த மக்களை எப்படி அடக்கி ஆள்றாங்கன்றதை பற்றி யாருமே அங்கே சரியான கருத்து முன்வைக்கப்படலை. முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு கூட அந்த அரசியல் தான் இங்கே நடக்குது. ஆகவே மக்கள்கிட்ட இந்த கருத்து சென்று அடையலை. மக்களுக்கான போராட்டம் அல்ல இது. இது ஒரு ஒரு ரேடியோவுக்கும் ஒரு வீடியோவுக்கும் முன்னால் இருந்து கதைக்கிற மாதிரி இருக்குது இந்த போராட்டம் மொழியை. இந்த மக்களை அணிதிரட்டி இந்த மக்களோட கொடுமைகளுக்கு இந்த மக்களுடைய மக்கள் சக்திக்கு நிகர் எந்த சக்தியும் இல்லை. அமெரிக்கா இல்லை, ரஷ்யா இல்லை, இந்த உலகமே திரண்டாலும் மக்கள் திரண்டால் ஒரு நொடியில் தூளாகும். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 6 நாளையில் மத்திய அரசாங்கம் மாநில ஆட்சியும் ஆட்டுனாங்களே, ஆறுமே ஆட்டாத அளவுக்கு ஆட்டுனாங்களே ஒரு 6 நாள். அதை விட பலமானது தமிழீழ மக்களுடைய போராட்டம். தன்னுடைய உயிரை வெடிச்சு சிதறினான், தனக்காக தன்னை அர்ப்பணித்தான், தன்னுடைய மக்களுக்காக தன்னையே அர்ப்பணித்த ஒரு இனம். அந்த போராட்டம் எப்படி தோக்க முடியும்? அந்த மக்களுக்கு சரியான கருத்து சென்றடையில எதிரியினுடைய பலம் என்ன, எதிரி எங்களை எப்படி அடக்கிறான், எப்படி ஒடுக்கிறான், எப்படி இந்த சர்வதேசங்கள் ஒடுக்கி இருக்கின்ற விஷயங்கள் சொல்லப்படலை. இன்றைக்கும் சொல்லப்படலை, இன்றைக்கும் மூடி மறைக்கப்படலை. இங்கே என்ன கதைக்கிறாங்க இருந்து கொண்டு என்ன கதைக்கிறான்? நாங்கள் இந்தியாவை நம்பி இருக்கிறோம், நாங்கள் அமெரிக்காவை நம்பி இருக்கிறோம். இவர்கள் யார்? இந்த மக்கள் அடக்கிற சக்திகள், இந்த மக்கள் வெளியில் வர விடாமல் ஒடுக்கிற சக்திகள், இந்த சக்திகளை நம்பி நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்துறதை விட எங்களோட மக்கள்கிட்ட போவோம், எங்களோட மக்கள்கிட்ட பிரச்சனை சொல்லுவோம், எங்களோட மக்களை அணி திரட்டி எங்களோட மக்களோட இவர்களோட போய் கேட்போம். அதுதான் சாத்தியப்படும், அதுதான் வெல்லும், அதுதான் எங்களோட போராட்டம். ஆகவே நாங்கள் மீண்டும் மீண்டும் நாங்கள் இந்த தவறுகள் இழைப்பமாக இருந்தால் ஆயுதமேந்தி நின்றோம், பெரும் மிக முப்படைகளை வச்சிருந்த ஒரு கதைக்கிறோம். நாங்கள் அவ்வளோ பெரிய பலமான ஒரு அமைப்பு அழிஞ்சு அது இல்லை பலம், மக்கள் பலம். அந்த மக்கள் அதை தூக்கல, அந்த மக்களை சரியான முறை அணி திரட்டலை, அந்த மக்கள் சரியான முறை செயல்பட்டிருந்தால் அந்த போராட்டம் ஒரு நொட்டியில் Srilanka அரசாங்கம் இருந்திருக்காது. ஏன் அமெரிக்காவும் கேட்கலாம், இந்தியாவும் கேட்கலாம். அந்த மக்களோட பலத்துக்கு முன்னுக்கு நிற்க முடியாது. வியட்நாமில் போராட்டம் அமெரிக்காவோட படம் தோத்தது. ஏன் தோத்தது? அங்கே முழுப்பெரும் மட்டிஞ்சான, செத்து மட்டிஞ்சான, அந்த புணத்துக்கு மேலால் போக முடியாமல் அமெரிக்கா பின் வாங்கினதுல ஏன் அந்த அதை விட உணர்வு உள்ளவர்கள் எங்களோட தமிழ் மக்கள் அதுக்காக தங்களை அர்ப்பணித்தவர். அவங்க அந்த மக்களை நீங்கள் நம்புங்க. ஏன் நீங்கள் மற்றவங்களை நம்ப வெளிப்படுகிறீங்க? நீங்கள் அந்த மக்கள் மத்தியில் என்ன வேலை திட்டம் செய்யிருக்கீங்களோ அந்த மக்களுக்கு உங்களுக்கு தெரியுமா?
இந்த கருத்துக்களோடு இந்த அங்கத்தை நிறைவுக்கு கொண்டு வருகிறோம். பலவிதமான கேள்விகள் இங்கே எழுப்பப்படுகின்றன. புலம்பெயர் நாடுகளில் இயங்கக்கூடிய அமைப்புகள் பற்றிய பல கேள்விகள் வருகின்றன. அமைப்புகள் சார்பிலும் செயற்பாட்டாளர்கள் சார்பிலும் தெரிவிக்கக்கூடிய இந்த கருத்துக்களோடு செயற்பாட்டாளர்கள் அவ்வளவு பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வாரம் நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகிறோம். அடுத்த வாரம் மீண்டும் ஒரு தலைப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி.
இப்போ தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்குரிய கொள்கைகளை விட்டு நாங்கள் ஒரே புள்ளியில் ஒரு குறிக்கோளுக்காண்டி எல்லாரும் ஒன்று சேரணும். அப்படி ஒன்று சேர்றக்கூடிய களத்தை நீங்கள் ஒரு முன்னணி ஊடகம், வெளிநாட்டில் இருக்க ஒரு முன்னணி ஊடகம் என்ற ஐபிசியை நீங்கள் கருதினீங்கன்னா நீங்கள் அப்படியான ஒரு வலை அமைப்பை நீங்கள் செய்யலாம்.
அந்த சேர்றது அல்லது இணைகிறது என்றதை கருத்தியலை நாங்கள் முன்னுக்கு கொண்டு வரல. இப்போ இன்றைக்கு கூட இதில் ஒரு நோக்கம் இருக்குது, நம்ம அதை கதைக்கிறதுல. ஆனால் அந்த அந்த முடிவை எடுத்து அதை செய்யணும்ன்றது வந்து அந்த அமைப்புகள்கிட்ட அந்த மக்கள்கிட்ட இருந்து தான் வர முடியும் என்று நாங்கள் நினைக்கலாம்.
தமிழ் தேசிய தளத்தில் ஒரு பொது வேலையை எப்படி செய்யலாம்ன்றதான் எங்களுடைய கோரிக்கை. அதுக்கு நாடுகள் தமிழகத்தினுடைய சார்பாக வந்து தயாபரன் வந்திருந்தார். அப்போ இதில் என்னென்னு சொன்னால், அந்த நிகழ்வில் வந்து நடந்த விஷயமே ஒரு பொதுத்தளத்தை பற்றி கதைக்கும்போது நாடுகள் தமிழ் அரசுக்கும் பிடிஎஃப்க்குமான சண்டையாக தான் எங்களுக்கு முடிஞ்சதுங்க.
வட்டுக்கோட்டை தீர்மானத்துக்கு பிறகு 1977ஆம் ஆண்டு எலெக்ஷன், அதில் வந்து தமிழ் மக்கள் கேட்ட விஷயத்தை வந்து இந்த 83ஆம் ஆண்டு அதுக்கு மேலே எல்லா விஷயங்களையும் செய்து மக்கள் இன்னும் தொடர்ந்து ஆயுத போராட்டம் எடுக்கப் போகின்றார்கள் என்ற நிலைமையில வந்துதான் வந்து ஜேஆர் அவர்கள் இந்த ஆறாவது திருத்தத்தை கொண்டு வந்தவர்.
ஆறாவது திருத்தச் சட்டம் இலங்கையில் பிரிவினை கேட்பவர்களை தடை செய்கிறதை ஒழிய எங்களுக்கு பிரிந்து போகிற உரிமை இருக்குன்னு கேட்கிறத வந்து தடை செய்யலை.
மக்கள் ஆணை தந்திருக்கிறது டிஎன்ஏ தான் தந்திருக்குது. டிஎன்ஏ வந்து இன்றைக்கு அரசோட கதைச்சு கொண்டிருக்கு. இன்றைக்கு நாடு கடந்த அரசு கூட இங்கே எலெக்ஷனில் வின் பண்ணல.
டிஎன்ஏ வந்து அவங்களோட சேர்ந்து செயல்படும்.
நாடு கடந்த அரசு இங்கே எலெக்ஷனில் வின் பண்ணாத ஒரு நாடு கடந்த அரசு போன முறை எலெக்ஷனில் இவர்களுக்கு இங்கே ஓட்டிங் நிற்கிறதுக்கே ஆட்கள் வேற இல்லை. இவர்கள் என்ன இவர்களால் இன்றைக்கு டிஎன்ஏ இன்றைக்கு நாங்கள் என்னதான் இருந்தாலும் 4 கட்சி உள்ள ஒரு அலையன்ஸ் ஒன்று அங்கே இருக்குது. இவர்களால் பிடிஎஃப் ஜிடிஎஃப் இங்கே 68 அமைப்புகள் இருக்குது. இவர்களால் ஒரு ஒருமைப்பாட்டுக்குள்ள வர முடியல.